நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அண்மை செய்தியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய தேர்வுகளில் வெளிப்படைத்தன்மை கடைபிடிக்கப்படவில்லை என மாநில தகவல் ஆணையம் அதிருப்தி தெரிவித்து ஒன்பது IAS அதிகாரிகளுக்கு கட்டாய ஓய்வு அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்ததாக செய்திகளில் வந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நாம் தகவல் உரிமை சட்டத்தில் நிறைய கேள்விகள் கேட்டு அதுக்கான முழு விவரத்தை வந்து TRB நமக்கு வந்து தெரிவிக்கல. இப்போ அந்த தகவல்களை பராமரிக்கப்படலை, எஸ்டியில் ஒருவர் கூட தேர்ச்சி பெறலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கூட நிறைய ஆர்டிஐயில் கேட்டதுக்கான தகவல் வந்து அப்படி தவறாக கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதற்கொண்டு எத்தனை ஒன்பது IAS அதிகாரிகள் மீது இந்த மாதிரியான அதிருப்தி வந்ததாக அந்த செய்திகளில் வந்திருக்கு. அவர்கள் மீது வந்து கட்டாய ஓய்வு சொல்லி தகவல் ஆணையம் பரிந்துரைத்ததாக செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே வந்து இடஒதுக்கீடு வந்து முறையாக ஃபாலோ பண்ணல. பிஜிடிஆர்பி இப்போ முதற்கொண்டு அது வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் நம்ம சேனலில் இருக்கிறோம். சரிங்களா? முறைகேடு வந்து பல விதமாக பல விஷயங்களில் பல தேர்வுகளில் நடந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். இனி வரும் காலங்களில் தெரியும். இப்போ இதிலிருந்தே தெரியும் உங்களுக்கு அடுத்த ஆட்சி யார் அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி. நம்ம இது தொடர்பான விவரங்களை செய்திகளை நம்ம அடுத்தடுத்து நம்ம சேனலில் நம்ம பார்ப்போம். மேலும் அந்த IAS அதிகாரிகள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும் நாம் பார்ப்போம். இன்னும் அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகள் இருக்கும். ஏன்னா அடுத்த முறை எப்படியும் டிஎம்கே தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வந்து வட்டார தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. அது அப்படி தான் எல்லோரும் நம்புவாங்க, நம்புகிறாங்க, அதான் நடக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது போகுது இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது சம்மந்தப்பட்ட வீடியோ அடுத்த வீடியோ வரும். சரிங்களா? நன்றி நண்பர்களே.